நல்ல தீர்ப்பை வழங்க இருக்கின்ற நற்றமிழ் ஆய்ந்த நடுவர் அவர்களே, பணிவு அணிக்கு அணி சேர்க்க வந்திருக்கின்ற அணிக்காரர்களே, பொருளற்ற சொற்களால் வாய்ப்பந்தல் போட்டு வரட்டு வேதாந்தம் பேச வந்திருக்கும் துணிச்சல்காரர்களே, பணிவின் சின்னங்களாய் பைந்தமிழ் பரவிக் கொண்டிருக்கும் கொள்கை சான்றோர்களே, உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்வின் வெற்றிக்கு பெரிதும் துணை புரிவது பணிவுதான் என்று நான் சொல்லி தெரிய வேண்டிய அளவில் துணிவு அணி துள்ளிக் கொண்டு இருக்கிறது. நண்பர்களே, சான்றோர்களே, துள்ளுகிற மாடு பொதி சுமக்காது. இந்த பழமொழி உங்கள் எல்லோருக்கும் தெரியும் அல்லவா? துள்ளிக் கொண்டு ஓடியது முயல், அவசரமும் ஆணவமும் அந்த முயலுக்கு அணிகலமாயின. ஆனால் ஆமை அமைதியோடும் பணிவோடும் பந்தயத்தில் கலந்து கொண்டது. விளைவு என்ன? நாம் எல்லோரும் அறிந்ததுதானே. ஆமை வென்றது. இதனால் தான் வள்ளுவர் கூட பணிவுக்கு ஆமையை உவமை காட்டுகின்றார். ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கலாற்றின் எழுமையும் ஏமா புடைத்து. இந்த அடக்கம் என்கிற பணிவு இந்த பிறவிக்கு இன்பம் தருவது மட்டுமல்ல, 7 பிறவிகளுக்கும் கூட வந்து காவல் புரிந்து நிற்பதாகும். வள்ளுவர் சொன்ன இது ஒன்றே போதாதா? பெற்றோரிடம் பணிவு, கற்று தருகின்ற ஆசானிடம் பணிவு, வயது மூத்தவர்களிடம் பணிவு, ஏன் எல்லாரிடத்திலும் பணிவு என்னும் நிலை உண்டானால் இந்த வையகமே நம் காலடியில் வந்து வணங்கி நிற்கும். சாந்தமும் பணிவுதானே மகாத்மா காந்தியடிகளை மாந்தருக்குள் ஒரு தெய்வமாக மாற்றி காட்டின. பணிவும் எளிமையும் தானே மாமேதை அப்துல் கலாமை இந்தியர் அனைவரும் சிந்தையில் நிறுத்தி வந்தனை செய்ய வைத்தனர். பணிந்து போனதால் யாராவது பாழ்பட்டு போன பாதக வரலாறுகள் இந்த பாரினில் உண்டா? துணிவின் சிகரத்தில் நெப்போலியன் என்றான். ஐரோப்பாவே தன்னிடம் அடிபணிந்து நிற்க வேண்டும் என்றான். அவ்வாறே படையெடுத்து சென்றான். நாடுகள் பலவற்றை வென்றான். ஆனால் ரஷ்யா மீது படையெடுத்த போது தோல்வி விஷத்தை தின்றான்.
துணிவு ஆணவத்தை வளர்க்கின்றது, ஆசை தீயை மூட்டுகின்றது, இறுதியில் பரிதாப காவியம் தீட்டுகிறது. இந்த துணிவு மட்டும் நம் வாழ்விற்கு வேண்டுமா? இல்லை, நின்று நிதானித்து நீடித்து வெற்றியை அளிக்கும் பணிவு நம் வாழ்விற்கு வேண்டுமா என்று சிந்தித்து பாருங்கள். எதிரணிக்காரர்கள் சிந்திக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் இருக்கும் இடம் அப்படி. அவையில் இருக்கும் அறிவார்ந்த பெருமக்களே, நான் கூறும் இந்த உண்மை உங்கள் எல்லோருக்கும் தெரிந்தது ஒன்றுதான். ஒருவன் பணக்காரனாக இருப்பதால் அவனுக்கு பெருமை வருவதில்லை. அவனுடைய பணத்துக்காக அடுத்தவர்கள் எதிரில் சிரித்து பேசி உரத்தில் சென்றதும் பொறிந்து தள்ளுவதே நம் அகக்கண்களில் காட்சியாக காண முடியும். அந்த பணக்காரனே பணிவும் பெருந்தன்மையும் கொண்டு மற்றவர்களிடம் பழகும் போது பண்பாளன் என்னும் பட்டத்தை பாருலகம் அவனுக்கு தந்து பாராட்டுகிறது. அவன் பெற்ற செல்வத்தோடு உற்ற செல்வமாய் பணிவு வந்து கைகோத்துக் கொள்கிறது. எதிரணி தோழியர்களே, இதை நான் சொல்லவில்லை, உங்களுக்கும் எங்களுக்கும் பாட்டன் வள்ளுவன் உரைக்கின்றான். எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. இந்த குறளை கேட்ட பிறகும் உங்களுக்கு தெளிவு வரவில்லை என்றால் நான் என்ன செய்வது? பொறுமையாக எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கும் இறைவன் தான் பதில் சொல்ல முடியும். ஏன் இதை சொல்லுகின்றேன் தெரியுமா? அரசு நன்று கொள்ளும், தெய்வம் என்று கொள்ளும் என்னும் பழமொழி உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அரசு நன்று கொள்வது துணிவு அணி, தெய்வம் என்று கொள்வது பணிவு அணி. ஆடும் வரை ஆட்டம், ஆயிரத்தில் நாட்டம், கூடி வரும் கூட்டம் கொள்ளி வரை வருமா என்று கண்ணதாசன் பாடியிருப்பது உங்களுக்கு தானவோ என்னவோ, அது ஆண்டவனுக்கே வெளிச்சம். ஆகவே வாழ்வின் வெற்றிக்கு பெரிதும் துணை நிற்பது பணிவே என்னும் சான்றோர்கள் தெரிந்த கருத்தை இந்த சபை முன் வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். பணிவுனால் வெறுத்து இறக்கும், பணிவுனால் அன்பு சுரக்கும், பணிவுனால் கருணை மலரும், பணிவுனால் இன்பம் வளரும். ஆகவே பணிவையும் இன்சொல்லையும் அணிகலன்களாக அணிவோம், வாழ்க்கையின் வெற்றி மகுடம் புனைவோம் என்று வாதத்தை நிறைவு செய்கின்றேன். மீதத்தை நடுவர் பார்த்துக் கொள்வார். நான் பேசுவதை இவ்வளவு நேரம் பேசாமல் கேட்டுக்கொண்டிருக்கும் எதிரணிகளே, இதுவும் ஒரு பணிவுதான் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.